அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு உரையாடல் பகுதியிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியிலே ஒரு நூல் வெளியீடு தொடர்பாக பேசிக்கொள்ளவிருக்கிறோம். போரின் சாட்சியம் என்று சொல்லப்படுகின்ற நூல் எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி சனிக்கிழமை டொரண்டோவிலே வெளியிட்டு வைக்கப்படவிருக்கிறது. இலங்கையிலே போர் உச்சம் பெற்ற காலப்பகுதியிலே ஊடகவியலாளராக களத்திலே நின்று பணிபுரிந்த ஊடகவியலாளர் சுரேன் கார்த்திகேசு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த போரின் சாட்சியம் என்று சொல்லப்படுகின்ற நூல் தொடர்பாகவே அந்த நூல் ஆசிரியர் சுரேன் கார்த்திகேசு அவர்களை இணைத்துக் கொண்டு பேசிக் கொள்ளவிருக்கிறோம். மே மாதம் பதினேழாம் தேதி போர் முடிவடைவதற்கு முதல் நாள் வரையில் அந்த களத்திலே மக்களோடு மக்களாக நின்று பணியாற்றி போரின் கொடுமைகளை, கோரங்களை, அவலங்களை, வலிகளை பதிவு செய்த ஒரு ஊடகவியலாளர், ஒரு செய்தியாளராக, ஒளிப்பட ஊடகவியலாளராக கடமை புரிந்து இறுதியிலே காயமடைந்த நிலையிலே அவர் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட நிலையிலே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு Sunsea என்று சொல்லப்படுகின்ற அகதிகளை ஏற்றி வந்த கப்பலினூடாக கனடாவை வந்தடைந்தார். அவர் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தன்னுடைய அந்த வலி சுமந்த வரலாற்றை வரிகளாக்கி அந்த வலிகளை அடுத்த தலைமுறைக்கும் போர் இடம்பெற்ற பகுதியிலே இல்லாத மக்களுக்கும் சர்வதேச நாடுகளுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் சமர்ப்பிக்கும் நோக்கத்திலே அந்த புத்தகத்தை உருவாக்கி இருக்கிறார். இந்த புத்தகம் தொடர்பாக அவரிடம் நாங்கள் பேசி தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். வணக்கம் சுரேன் கார்த்திகேசு.
வணக்கம் உதயன்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு போரின் சாட்சியம் என்ற உங்களுடைய இந்த நூல் தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணங்கியமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பேசிக்கொள்ளவிருக்கிறோம். ஆஹ் எனக்கு புரிகிறது, இந்த புத்தகத்தை படிக்கிற பொழுது மிக கடினமான பாதையினூடாக நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள். அதனை மீளவும் இறை மீட்டு சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற அவாவின் அடிப்படையிலே நீங்கள் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறீர்கள் என்பது புரிகிறது. இருந்தாலும் இந்த நூலின் படைப்பாளி என்ற அடிப்படையிலே உங்களுடைய வார்த்தையில் இந்த நூலின் முக்கியத்துவம் தொடர்பாக சொல்ல முடியுமா?
இந்த போரின் சாட்சியம் என்ற என்னுடைய நூல், இது முள்ளிவாய்க்கால் நடந்த முழுமையான தகவல்களை கொண்டதாக இல்லாவிட்டாலும் என்னுடைய ஊடகத்துறை காலத்துல எனக்கு முன்னால நடந்த என்ன சம்பவங்கள் நடந்ததோ அந்த சம்பவங்களை தான் நான் இதுல பதிவு செய்திருக்கிறேன்.
ம் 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 ம்
இந்த முள்ளிவாய்க்காலில் இல்லாத மக்கள், அந்த பகுதியில இல்லாதவர்கள் அந்த இடங்களை வரைபடங்களூடாகவோ தகவல்களை சரியான முறையில அறிந்து கொள்வதற்கு இந்த புத்தகம் நிச்சயம் உதவும்.
ம்.
எனக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள ஒளிப்படங்களும் இதுல இருக்குது. அது அதனோட வரைபடங்கள் இருக்குது.
ம். ம்.
எங்களுடைய இளையவர்கள் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அதை வடிவமைச்சு செய்திருக்கிறோம்.
ம். ம். நீங்கள் எவ்வளவு காலம் ஊடகத்துறையிலே பணியாற்றினீர்கள்? அது தொடர்பாக சுருக்கமாக விவரங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தான் ஈழநாதம் பத்திரிகையில இணைந்தேன்.
ம்ஹும்.
அது மட்டும் சண்டை முடிவு மட்டும் வேலை செய்தேன்.
ம்ஹும். ம்ஹும். இந்த நூலை படிக்கின்ற பொழுது மனம் கனதியாகிறது. தொடர்ச்சியாக பக்கங்களை புரட்டி படிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் தெரிவிக்கின்ற அந்த சம்பவங்கள், அதனூடாக விளக்கப்படுகின்ற அந்த வார்த்தைகள் என்பன வலியை ஏற்படுத்துகின்ற வகையில் அமைந்திருக்கின்றன. உங்களால் எப்படி இதனை ஒரு நூலாக உருவாக்க முடிந்தது? அந்த அந்த உணர்வு சார் பக்கத்தை சில வரிகளிலே சொல்ல முடியுமா?
இது சில சமயம் உண்மையில உண்மையில இது வந்து நான் மறந்துடுவேன் என்று சொல்லி
ம்.
ஒவ்வொரு நாளும் வந்து இந்த நினைவுல வார விடயங்களை வந்து குறித்து வைச்ச விஷயங்கள் தான் இது.
ம்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நான் இதை ஆரம்பிச்சேன்.
ம்.
நினைவுல வார விஷயங்கள் எல்லாத்தையும் பதிவு செய்து வைத்திருந்த அந்த தொகுப்பை தொகுப்பைத்தான் நான் இதை நூலாக்கி இருக்கிறேன்.
ம். ம்.
மிகவும் ஒரு கடினமான ப கடினமான பணி என்றது எழுதுறது இலகுவா இருந்தாலும்
ம்.
அது அந்த சம்பவத்தை அப்படியே மீண்டும் மனதுக்கு கொண்டு வந்து அதை நினைவுபடுத்தி படங்களை மீண்டும் மீண்டும் பார்த்து அதை எழுதுறன்றது ஒரு மிகவும் அது கடினமா இருக்கும்.
ம். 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 ம்.
அதான் அத அதனால இவ்வளவு காலம் எடுத்திருக்கு.
புரிகிறது.
சில நேரங்கள்ல கதையை எழுதினாலும் முடிக்க இயலாம இருக்கு.
ம். ம். ம்.
அதெல்லாம் இவ்வளவு
நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் படிக்கின்ற பொழுது எங்களால் தொடர்ச்சியாக அதனை படிக்க முடியவில்லை. நீங்களும் கூட உங்களுடைய அந்த முன்னுரையிலே தெரிவித்த ஒரு விடயம் கூட, இந்த போரில் அனுபவம் கொண்டவர்கள், போரை கண்ணுற்றவர்கள், அதனோடு தொடர்பு பட்டவர்கள் இந்த புத்தகத்தை படிக்காதீர்கள். ஏனென்றால் அந்த உணர்வுகளை நீங்கள் மீளவும் இறை மீட்கின்ற ஒரு துயரமான கட்டத்துக்குள் செல்ல நேரிடும் என்ற ஒரு முன்னெச்சரிக்கையும் கூட நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற பொழுது இதை ஒரு புத்தகமாக படைப்பது என்பது கடினமான பாதை. ஆனாலும் இவ்வாறு ஒரு ஆவணப்படுத்தல், தமிழின படுகொலை எவ்வாறு கொடூரமாக தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது என்பதை சாட்சியப்படுத்துகின்ற ஆவணப்படுத்தல்களிலே உங்களுடைய இந்த புத்தகத்தினுடைய படைப்பு என்பது ஒரு காத்திரமான வரலாற்று ஆவணமாக இருக்கும் என்று நம்புகிறோம். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது, ஒரு வரலாற்று ஆவணம் என்று பார்க்கிற பொழுது இதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மையிலே இது வந்து மற்ற ஊடகவியலாளர்களை ஒப்பிடும்போது நான் ஒரு அச்சு ஊடகத்துல வேலை செய்யறேன்.
ம். ம்.
தினமும் கிடைக்கின்ற தரவுகளோட நான் பயணிச்சிருக்கேன். தனியாக ஒளிப்படங்கள் மட்டுமில்லை, தரவுகள்.
ம். ம்.
இப்போ இன்றைக்கு எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள், அந்த அந்த மாதிரி தரவுகள் மட்டுமில்லை, அந்த இடங்களையும் வரைபடங்களூடாக மக்களை சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இடங்களும் நல்ல பரிச்சயமான இடங்களா இருந்திருக்கு.
ம். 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 ம்.
ஆஹ் அதே நேரம் இறுதி காலத்துல இடம்பெற்ற அத்தனை வைத்தியசாலைகள்லையும் நாங்கள் ஏற்கனவே அந்த இடங்கள் எங்களுக்கு ஆஹ் தெரிந்தபடியா அதை வரைபடங்களூடாக ஆஹ் எங்களுக்கு இலகுவா சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதை அதை ஆணித்தரமா எங்களால அந்த இடங்களை குறியிட்டு இந்த நூல்ல சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த வித தவறும் இல்லாம அது இருக்கும் என்று நான் நம்புறேன்.
ம். ம். ம்.
ஆஹ் அதே நேரம் சில தகவல்கள் ஆஹ் குறிப்பா ஆஹ் கிளஸ்டர் குண்டு
ம்.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை போல விமானங்கள்ல இருந்து கொண்டு போடுற அந்த கிளஸ்டர் குண்டு அன்றைக்கு தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த செய்தியை நான் தான் நடத்தினேன்.
ம்.
உம் அப்படி ஒரு சம்பவம் நடக்குது என்று சொல்லி எங்களுக்கு அப்பதான் தெரியுது.
ம். ம். ம்.
பேரசூட் மூலம் குண்டுகளை இறக்கி வெடிக்கப்பட்டிருக்கு.
ஆம், ஆம்.
ஆஹ் அந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இறுதி காலம்.
ம். ம். ம்.
ஆஹ் அந்த அந்த கிளஸ்டர் குண்டு பற்றிய தகவல்களை அன்னைக்கு தான் நாங்கள் அதை இந்த செய்தியில வெளியிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அந்த இந்த நூல்ல வந்து அதை பதிவு செய்திருக்கிறேன். அதே நேரம் கிளஸ்டர் குண்டு தொடர்பா பொதுவா பேசிக்கொண்டு வர நேரம் இலங்கை இராணுவத்தினர் ஒன்று விமானங்களின் மூலம் தாக்குதல் கிளஸ்டர் கொண்டு, மற்றது ஆட்லர்கள் மூலம் அதுக்குரிய ஆதரவும் இருக்குது.
ம், ம், ம். ம்.
நீங்க அதை பார்க்கலாம்.
ம், ம்.
அது ரெண்டு வகையில இருந்தது. நான் ஆட்லரி அடிக்கும் பொழுதும் அந்த அதுல இருந்து கிளஸ்டர் கொண்டு படிச்ச அந்த சம்பவத்தையும் நான் நேராக பார்த்திருக்கேன். அதுக்குரிய ஒளிப்படம் இந்த நூல்ல பதிவு செய்திருக்கேன்.
ம்ஹ்ம்.
அந்த வகையில ஒரு நேரடியான ஒரு சாட்சியமாக இருக்கும் என்று நான் நம்புறேன்.
ஆமா. ம்ஹ்ம்.
நான் ஒரு நேரடியான சாட்சியம் மட்டுமில்லை, இந்த புத்தகம் நான் இல்லாத காலத்திலே அது பிரயோசனம்.
ஆமா. ம்ஹ்ம். அ நீங்கள் இருக்கின்ற காலத்திலே அது அ தமிழர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற வகையிலே ஒரு காத்திரமான ஆவண படைப்பாக இருக்கும் என்று நாங்களும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் இந்த இந்த நூல் தொடர்பாக உரையாட முற்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் இது முழுமையாக உரையாடுவதற்கான நேரம் அல்ல. ஆனால் நூல் அறிமுகம் செய்யப்பட்ட பின்னர், அது புழக்கத்துக்கு வந்த பின்னர் இன்னொரு சந்தர்ப்பத்திலே அது தொடர்பாக விரிவாக பேசிக்கொள்ளலாம். ஒரு ஊடகவியலாளராக, ஒளிப்பட ஊடகவியலாளராக, செய்தியாளராக நீங்கள் களத்திலே நின்று அந்த போர் நிறைவு பெறுவதற்கு முதல் நாள் வரைக்கும் நீங்கள் அந்த அந்த மக்களுடைய அந்த அவலங்களை பதிவு செய்திருக்கிறீர்கள். அதற்கு சில நாட்களுக்கு முன்னரே நீங்கள் காயப்பட்ட நிலையில் தான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறீர்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே அந்த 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 பயணம் என்பது மிகவும் கொடூரமானதாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பக்கங்களிலும் ஏதோ ஒரு மனதை உருக்குகின்ற சம்பவத்தை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். உங்களோடு பயணித்தவர்கள், உங்களோடு நின்றவர்கள், உங்களுக்கு அறிமுகமானவர்கள் என்று ஒவ்வொருவராக இருந்து வருகின்ற அந்த கதைகளை தான் இந்த நூலிலே நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அவ்வாறான அந்த மிக இக்கட்டான சூழல் வருகின்ற பொழுது அதையும் கடந்து எவ்வாறு உங்களால் அந்த ஊடகப் பணியை செய்யக்கூடியதாக இருந்தது?
நான் இப்போ என்னென்னா, இந்த சண்டை வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிளிநொச்சியிலிருந்து நாங்கள் இடம்பெறும் பொழுது இந்த நாங்கள் செய்தி எடுக்கிறோம், செய்தி இப்போ தினமும் வந்து விமான தாக்குதல் வேறு தாக்குதல் எடுக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு பயம் இருந்தது,
ம் ம்
நாங்களும் தினமும் இதற்கு அகப்பட்டுருவோம் என்று.
ம்
அந்த நிலைமை வந்து கிட்ட கிட்ட வர, உதாரணமா ரெண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் அளவுல எங்களுக்கு ஓரளவு தெரியுது நாங்களும் சாக போறோம்.
ம் ம்
அந்த ஒரு காலத்துல வந்து ஆஹ் எங்களால வந்து இனி ஒன்றும் செய்ய முடியாது என்ற அந்த அந்த நிலைமை விரைக்கலாம் நாங்கள் ஆஹ் இன்னும் வந்து இதை செய்வோம், செய்து முடிப்போம், பேப்பர் வந்து டெய்லி வரணும் ஆஹ் என்று சொல்லித்தான் நாங்கள் ஒரு குறைஞ்ச ஒரு பன்னெண்டு பேர் தான் அதில் வேலை செய்து நாங்கள்.
ம்
ஆஹ் அவ்வளோ பேரும் தான் அது அந்த பத்திரிகை தினமும் கொண்டு வரதுக்கு நாங்கள் அது பெரிய முயற்சி எடுத்து நாங்கள். அந்த முயற்சி என்னன்னு சொன்னா, நான் நினைக்கிறேன் இந்த விடுதலை போராட்ட வரலாற்றுல வாகனங்களை வச்சு பத்திரிகை அடிக்கிறது வந்து அப்பதான் நடந்திருக்கு.
ஆம் ஆம் ஆம்.
நாங்கள் வாகனங்கள்லேயே வந்து வைப்போம்.
ம்
தினமும் வந்து ஆஹ் ஒவ்வொரு இடமா மாறி மாறி ஒவ்வொரு இடத்தை செல்ல அடிக்க அடிக்க நாங்கள் வாகனங்களை இறக்கி இறக்கி கொண்டு போய் ரோட்டு கரையில வச்சு தான் அடிப்போம்.
ம் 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 ம்
இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் செய்தி எடுக்கிறது வந்து ஆரம்பத்துல நான் செய்தியாளர் தான்.
ம்
சண்டை தொடங்கினோம்னு ஆட்கள் காணாது, செய்தி எடுக்கணும், டைப் பண்ணணும், பக்கம் போடணும், மிஷினில் அடிக்கிறது, அப்படியே ஒன்றே அதை முடிய மக்களுக்கு விநியோகிக்கிறது, எல்லாமே எல்லாமே செய்திருக்கோம்.
ம் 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 ஆம் ஆம்.
மக்களை கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நாங்கள் அதை செய்திருக்கோம். எல்லாரும் அதில் கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் தான், எல்லாருக்கும் அந்த பங்களிப்பு இருக்கு.
ம் ம், ம், ம்.
ஒரு ஆள் இப்போ முதல் வந்து இப்போ செய்தியாளர் ஒரு செய்தியை மட்டும் தான் எடுப்பார். எடிட்டோரியல் இருக்கிற எடிட்டோரியல் வேலை செய்வார், இயந்திர பகுதியில் இருக்கிற இயந்திரத்தில் இருப்பார். ஆனால் அதுல ஆண்டனி ஆண்டனி குமார் என்று சொல்லி அவர் வந்து இயந்திர பகுதியில இருந்தவர், எங்களோட செய்தி எடுக்க வருவார்.
ஆ. ம்.
இப்போ நாங்கள் அவரோட இயந்திர பகுதி அங்கே வேலை செய்வோம், பேப்பர் மடிப்போம்.
ம், ம்.
இந்த விடிய விடிய அப்புறம் பேப்பர் எடுத்துக்கொண்டு நாங்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக பேப்பரை விநியோகிக்கிறோம்.
ம், ம்.
என்ன விநியோகிக்கிறது ஆக்கள் இல்லை, பெறமாட்டோம்.
ம், ம்.
அப்படி செய்திருக்கிறோம்.
நன்றி சுரேன் கார்த்திகேசு, இந்த வழியில் இணைந்து கொண்டு சுருக்கமாக இந்த விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே இது பற்றிய மேலதிக விவரங்களை பேசிக்கொள்ளலாம் என்று நம்புகிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் தகவல்களுக்கும் நன்றி. உங்களுடைய இந்த நூல் சிறப்பாக வெளியிட்டு வைக்கப்பட எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி,
நன்றி உங்களுக்கு.
வணக்கம். தேசியம் சஞ்சிகையினுடைய ஏற்பாட்டிலே போரின் சாட்சியம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நூல் எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி டொரண்டோவிலே வெளியிட்டு வைக்கப்படவிருக்கிறது. இந்த நூல் பல வரலாற்று சாட்சியங்களை உள்ளடக்கியதாக, தமிழர்களுக்கு எதிராக கொடூரமாக மேற்கொள்ளப்பட்ட தமிழின படுகொலையினுடைய தரவுகள் பலவற்றை கொண்டிருக்கக்கூடிய ஒளிப்படங்களை, தகவல் தரவுகளை கொண்டதாக இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கிறது. சுரேன் கார்த்திகேசு அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கனடாவுக்கு வருகை தந்த போதிலும் கூட தொடர்ந்து வருகின்ற பதினான்கு ஆண்டுகள் அவர் தொடர்ச்சியாக பணியாற்றி, அவர் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒவ்வொரு குறிப்புகளையும் தன்னுடைய நினைவில் இருக்கக்கூடிய குறிப்புகளையும் பதிவிட்டு அதன் பின்னர் அவற்றை தொகுத்து ஒரு படைப்பாக, ஆவண படைப்பாக தந்திருக்கிறார். இந்த நூல் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை ஸ்காப்ரோவில் இருக்கக்கூடிய Scarborough Village Recreation சென்டரிலே நடைபெறவிருக்கிறது. இலக்கம் மூவாயிரத்தி அறுநூறு கிங்ஸ்டன் ரோடில் அமைந்திருக்கிறது இந்த நிலையம். இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வில் அனைத்து தமிழ் மக்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். அவருடைய நூலை பெற்று ஏனைய சமூகத்தினருக்கும் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் முன்வைத்து இப்பொழுது விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.